ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு வந்து ரொம்ப அதாவது பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. அஞ்சாறு நாளாக அஞ்சாறு நாளாகவே உண்ணாவிரதம் இந்த மாதிரி போராட்டம்ன்ட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம தமிழ்நாட்டில். அதுவும் மெயினாக மதராஸில். என்னால் கலந்துக்க முடியல, எனக்கு அது கொஞ்சம் ஆதங்கமாகவே இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கோம், சவுதியில் இருக்கோம். நேற்று நைட்டு ஒரு வீடியோ ஒன்று நியூஸ் எயிட்டின்னு நினைக்கிறேன், அது மூலியமாக வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் வந்துச்சு. இந்த எச்ச ராஜாவா எச் ராஜாவா, இந்த பாஜக தேசிய செயலாளர் அவன் தானே ரொம்ப ஓவராக பேசுகிறான் பேசியிருக்கான். டேய், இஸ்லாமியர்களை பற்றி பேசுகிறதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்குது? ஆர்எஸ்எஸ் வந்துடும் எனக்கு வாயில், பப்ளிக்ல எல்லாம் கேட்பாங்களான்னு கம்முன்னு இருக்கேன். என்ன முஸ்லீமு கிறிஸ்டினு இந்து நாங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக வந்து என்ன காலாங்காலமாக என்ன கல் தோன்றா மண் தோன்றாங்க அந்த மாதிரி அந்த காலத்துலேருந்து ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருந்துக்கிட்டு வரோம். என்ன குறிப்பாக தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையுமே உண்டு, தமிழ்நாட்டில் அது ரொம்ப மெயின். எல்லாம் நாங்கள் வந்து சேர்ந்தோம்னா ஜாதி மதம் இதெல்லாம் கிடையாது. ஏ மச்சான், டேய் மாமா, அவன் முஸ்லீமாக இருப்பான், மச்சாங்கிறவன் இந்துவாக இருப்பான், மாமாங்கிறவன் கிறிஸ்டினாக இருப்பான். இப்படி தான் நாங்கள் பழகிக்கிட்டு இருக்கோம். இதுக்குள்ளே நீங்கள் ஊடால பூந்து நீங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து மத கலவரத்தை உண்டு பண்ணுறீங்க. ஆ ஏன் நாங்கள் மட்டும்தான் திங்கிறோமா? ஏன் நீ திங்கல? ஏன்டா எச்ச ராஜா நீ திங்கலையா? நீ திங்க மாட்டியா? கறி, கோழிக்கறி, ஆட்டுக்கறி, மாட்டுக்கறிலாம் நீ திங்க மாட்ட? எந்த விதத்துலடா ரெண்டு நாளைக்கு முன்னாடி சென்னை ஏர்போர்ட்டில் அறுபது ஜெர்சி பஸ்ஸை கொண்டு வந்து இறக்கிருக்கீங்க? நீங்கள் பண்ணுறதெல்லாம் தப்பே கிடையாதா? ஏண்டா நீங்கள் உங்கள் ஆட்சி BJP ஆட்சி வந்தாதான்டா நாடே ரெண்டா போகுது. இப்பயாவது தமிழை முழிச்சுக்கிட்டான். இப்போ நாலு பேர் கேள்வி கேட்டோன்னா உங்களுக்கு வந்து அப்படியே ஏறுதா? இருந்தாலும் நீ ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்கடா எச்ச ராஜா, எச்ச ராஜா. இந்த கண்ணில் தனியாக மாட்டிடாதாங்க, காலி பண்றானுவோம். எங்களை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்னடா உரிமை இருக்கு? என்ன பிரிச்சு விடலான்னு பாக்குறியா? முடியவே முடியாது, இனிமேல் நடக்காது. பார்த்தல கூட்டத்தை, ஆளாளுக்கு ஒவ்வொன்று பேசிக்கிட்டு இருக்கீங்க. யார் இந்த பீட்டா? எந்த நாதாரி நாய் அது? வடநாட்டில் இருக்கிற நாய் எங்க எங்க ஊர்ல வந்து இது பண்ணிட்டு இருக்கா? வடநாடு கூட இல்லை, அமெரிக்காவில் எதோ எங்கேயோ இருக்காளாம் அவ. ஆ அது ஒரு இது. தமிழ்நாட்டில், அதாவது இந்தியான்னு நாங்கள் சொல்றதில் தமிழ்நாடுன்னு சொல்றது தான் பெருமைப்படுவோம் நாங்கள், புரியுதா? இந்தியா தான், இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. இந்துக்களும் சரி கிறிஸ்டினும் சரி எல்லா மதத்தாரும் எங்கள் அண்ணன் தம்பி மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நாங்கள், புரியுதா? இடையில பூந்துது பார், அங்கே பீச்சில் கூஞ்சிருக்கவன்லாம் எவனும் ஜாதி மதம் அந்தஸ்து எவனையும் பார்த்து உட்காரல, எல்லாம் வந்து உட்காடுறானுவோம். நீங்களாம் ஏசி ரூம்ல இருந்துக்கிட்டு என்னடா பண்ணுவீங்க? ஆ ஆட்சியில் இருக்கீங்களா, என்ன பண்ண முடிஞ்சுது? ஒரு சொந்த நாட்டுக்காக என்னடா பண்றீங்க? தமிழ்நாட்டுக்காக என்னடா பண்ணிருக்கீங்க இது வரையும்?
கொள்ள கொள்ளைய அடிச்சிருக்கீங்க, ஊழல் அடிச்சிருக்கீங்க, மூட்டை மூட்டையை அடிச்சிருக்கீங்க, காற்றுல அடிக்கிறீங்க, தண்ணியில் அடிக்கிறீங்க, பாலில் அடிக்கிறீங்க, மாட்டில் அடிக்கிறீங்க. இப்போ மாடு வெளிநாட்டு மாட்டையும் கொண்டு வந்து இறக்கி நாட்டு மாடெல்லாம் விட்டு காலி பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டீங்க. இதெல்லாம் நாங்கள் கேட்கக்கூடாது. இந்த வீடியோ எவ்வளோ பேர் பார்க்குறாங்களோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் எப்பயுமே சரி, ஒரு விஷயம் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா எதிர்ப்பு தெரிவிக்கணும். உனக்கு தெரிவிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்கடா. காரி துப்பிடுவான் மூஞ்சில நீ இருந்தீங்கன்னா. கம்யூனிட்டி பேசுகிற பேச்சு. தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் எங்கே போனானே தெரில. ஆ தமிழ்நாட்டில் அவ்வளோ இது, அதாவது அராஜகம் பண்ணாமல் அராஜகம் பண்ணாமல் அமைதியாக எல்லாரும் அமைதியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அராஜகம் பண்ணணும்னு நினைச்சா ஒருத்தன் தாங்க மாட்டீங்க, உயிரோடு இருக்க மாட்டீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க இளைஞர்கள்லாம்? வாய்க்கு வந்தபடி உனக்கு முதல்ல பேச தெரியுமாடா? அதே மாதிரி தான் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஒரு நியூஸ் சேனல்ல ஒரு ஏதோ ஒரு பேட்டி கொடுக்கும்போது என்னமோ சொல்லிட்டு சொல்லவே இல்லைன்னு திருப்பி ரீப்ளே போட்டு கொடுத்து மூக்க அறுத்தானுவோ. நாய் எச்ச ராஜா. உனக்கு மட்டும் இல்லை, ரொம்ப பேர் இருக்கானு இதுல எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்குள்ளேயே. பொன் ராதாகிருஷ்ணன், இன்னொரு ஒருத்தர் ஒருத்தி கட்டையா மூன்று அடியில் இருப்பாள், பேர் வேற சரி சட்டுன்னு வர மாட்டேங்குது. மூன்றில் BJP, அதுவும் ஓ ஓ கூட தான் இருப்பாளுல. எல்லாருக்கும் சொல்றேன், செருப்பு பிஞ்சிரும் ரொம்ப ஓவரா பேசுனீங்கன்னா. நான் முஸ்லீம் முஸ்லீம் அந்த காலத்துல முஸ்லீமா இழுத்து விடுறீங்கன்னா எல்லாருமே நாங்கள் எல்லாருமே அண்ணன் தம்பி மாதிரி ஃப்ரெண்ட்ஸுடா. கம்முன்னுட்டீங்களா? இறங்கணும்னு வச்சுக்கோ, தாங்க வழி கொண்டு வரதுக்கு முதல்ல அதுக்கு உதவி பண்ணுங்கடா, அதுக்கப்புறம் மற்ற விஷயத்த பேசலாம். அவ்வளோ பேர் சோறு தண்ணி இல்லாமல் அண்ணன் தம்பி சோறு தண்ணி இல்லாமல் அங்கே பீச்சில் அங்கே கிடக்குறானோ, அவனும் அங்கங்கேயே கிடக்குறானோ, அதுக்கு முதல்ல போய் வேலையை பாருங்க.